வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். ஞாலம் வலையொலியில இன்றைக்கு புத்தகம் வாசிப்போம் பகுதியில் நீங்கள் எந்த புத்தகத்தை பற்றி பேசலாம் என்று இருக்கிறீர்கள் ஐயா? ஆ வணக்கம். இன்றைக்கு நாம புத்தகம் வாசிப்போம் பகுதியில் மனம் தரும் பணம் என்கிற புத்தகத்தை பற்றி பேச இருக்கிறோம், அதை வாசிக்க இருக்கிறோம். அந்த மனம் தரும் பணம் என்பது இந்த புத்தகம்தான். இதில் நெப்போலியன் ஹில் எழுதிய இந்த புத்தகமானது பல லட்சம் பிரதிகளை கண்டிருக்கிறது என்பதோடு மட்டுமல்லாமல் பணம் பற்றிய அனைத்து தகவல்களையும், பணம் சம்பாதிப்பது என்பதனை எப்படி சாத்தியப்படுத்துவது என்பது பற்றியும் மிக அருமையாக சொல்கிற ஒரு நூல். இந்த நூலினை பற்றி வரும் வாரங்களில் நம்ம தெளிவாக அதனை வாசித்து புரிந்து கொள்ள இருக்கிறோம். எனவே ஞாலம் வலையொலி நண்பர்கள் இதனோடு என்னோடு தொடர்ந்து பயணித்து இந்த வரும் வாரங்களிலே இந்த மனம் தரும் பணம் என்று உலகளாவிய புகழ்பெற்ற இந்த நூலினில் கூறப்பட்டுள்ள அனைத்து செய்திகளையும் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள் என்னோடு. ஆசையை அருமின் என்று புத்தர் சொல்கிறார். நீங்க மனம் தரும் பணம் என்று பணம் சம்பாதிப்பது, பொருள் குவிக்கிற ஆசையை பற்றி பேசுகிறேன் என்கிறீர்கள். முரண்பாடாக இருக்கிறதே. நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் இந்த புத்தகத்தில் வெறுமனே பணம் குறித்த பேராசையை பற்றி பேசவில்லை. பணம் பற்றிய அனைத்து செய்திகளையும் சொல்வதோடு பணத்தை சம்பாதித்து தக்க வழியில் அறநெறியிலே செலவழிப்பது எப்படி என்பதையும் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார். அறநெறியில் ஒழுக்கமான முறையில் பணம் சம்பாதிப்பது எப்படி என்பது குறித்து தான் அந்த புத்தகம் பேசுது. ஆசை அருமையின் புத்தர் சொன்னார் சொன்னீங்க, உண்மைதான். ஆனால் பணம் என்று இல்லாமல் வாழ்க்கை இல்லை, பணமே வாழ்க்கை இல்லை என்பதும் இருக்கிறது. எனவே அந்த வகையிலே இந்த புத்தகத்தை பற்றி நாம் சிந்திப்பது, புத்தகத்தை பற்றி வரும் வாரங்களில் பேசுவது என்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அன்பர்களே, வாருங்கள், தொடர்ந்து மனம் தரும் பணம் என்கிற அற்புதமான புத்தகத்தை பற்றி வரும் வாரங்களில் படிப்போம், வாசிப்போம்.